வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்றைக்கி பேச போகிறது என்னென்னா, மேனுவல் ஈசி பார்க்கும்போது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய நுணுக்கமான விஷயங்கள். இப்போ வந்து மேனுவல் ஈசி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி, அதாவது இன்றிலிருந்து போகும்போது பின்னோக்கி பின்னோக்கி நமக்கு அதற்கு முன்னாடி இருக்கிற காலம்லாம் கிடைக்குது. சில சிலருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி வரைக்கும் தேவைப்படும். சிலருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி வரைக்கும் தேவைப்படும். சிலருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி வரைக்கும் தேவைப்படும். சிலருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, சிலருக்கு ஆயிரத்தி எட்நூறுலேருந்து அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து பின்னோக்கி எல்லாம் தேவைப்படும். அது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் தற்சமயம் எல்லா சார்பதிவகத்துலேயும் இப்போது நமக்கு ஆன்லைன் மூலமாக கிடைக்குது. இப்போது கம்ப்யூட்டர் பீரியட் அப்படின்றது கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எண்பத்தஞ்சுகளில் எண்பத்தேழு எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் தமிழ்நாடு முழுக்க பதிவுத்துறை பதிவு முறையிலிருந்து, அதாவது க மேனுவல் பதிவுலேருந்து கம்ப்யூட்டருக்கு நடைமுறைப்படுத்திட்டாங்க. கம்ப்யூட்டருக்கு நடைமுறைப்படுத்தினதுக்கப்புறம் எல்லா ரெக்கார்டும் கம்ப்யூட்டரில் இருக்கிறதெல்லாம் ஆன்லைன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேடும்போது ஈஸி எடுக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து முதல்லலாம் கிடச்சிது. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, பின்னோக்கி இருக்கிற பத்திரங்கள் எல்லாத்தையும் ஸ்கேன் செய்து ஸ்கேன் செய்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் ஏற்றி வச்சுருக்காங்க. இப்போ உடனே ஆன்லைனில் ரெஃபரன்ஸுக்காக ஒரு ஈஸி பார்க்கணுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து நாம் இன்றைக்கி தேடி பார்த்து எவ்வளோ எவ்வளோ பத்திரம் ஆயிருக்கு, என்னென்ன பத்திரம் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம வந்து அதை தெரிஞ்சு பத்திரம் போடலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி வரைக்கும் ஸ்கேன் பண்ணது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் யூடிஆர் நடந்தது. அப்போ யூடிஆருக்கு முன்னாடி ஒரு ஆள் சொத்தை விற்றுருப்பார். சொத்தை விற்றுருந்தாலும் பட்டா மாற்றாமல் இருந்தனால சொத்தை விற்றவர் மறுபடியும் யூடிஆருக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தில் அவர் அவங்க வாரிசுங்களுக்கு இன்னொரு ஆவணத்தை உருவாக்கிடுவார். இப்படி டபுள் டாக்குமெண்ட் சிக்கல்களெல்லாம் இந்த ஒழுங்காக ஈஸியை பார்க்காம வந்தது. இப்போது ஆன்லைனில் டக்குன்னு ஈஸி கிடச்சிச்சின்னா ரிஜிஸ்டாரே ஸ்பாட்லேயே உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் பத்திரம் போடுறாரு. இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் போடலை. அதனால் அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மேனுவல் ஈஸி போடும்போது என்ன கவனிக்கணும்னு கவனம். இப்போ மேனுவல்லாம் என்ன, கையால் பார்க்குறது. இப்போ நீங்கள் ஒரு ஈஸி போட போகிறீங்கன்னா அந்த ஈஸியை வந்து எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி வரைக்கும் முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு போடுறீங்க. ஐம்பது வருஷத்துக்கு ஈசி போடுறீங்கன்னா அதை அந்த ஈசி அப்ளை பண்ண உடனே ஒருத்தர் போய் அந்த ஐம்பது வருஷம் ரெக்கார்டு இருக்குல்ல, அந்த ரெக்கார்டை பார்த்து உங்கள் சொத்து விவரத்தை பார்த்து கையால் தான் பார்க்கணும். ஒரு ஒரு பேப்பராக திருப்பி அந்த அந்த சர்வே நம்பர், அந்த சொத்து விவரம் மறுபடியும் மறுபடியும் என்ட்ரி வந்திருக்கா அப்படின்னு ஒவ்வொரு பேஜாக ஒவ்வொரு பேஜாக ஒவ்வொரு பேஜாக பார்க்கணும். இப்போது ஐம்பது வருஷத்துக்கு பார்க்குறாரு, ஒரு வருஷத்துக்குன்னு தொகை வாங்குறாங்க. கொஞ்சம் கவனமாக பார்க்காம அவரும் ரெஜி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிற அந்த ஈசி பார்க்குற ஊழியரும் யார், மனுஷன் தானே, ஹியூமன் எரர் வரும், சிந்தனை இதில் இருக்காது, மனசு இதில் இருக்காது. சிந்தனை வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு வந்திருப்பாங்க, அது அப்படியே டென்ஷனில் உக்காந்துருப்பாங்க, பார்ப்பாங்க, அப்படியே பார்ப்பாங்க. ரிலாக்ஸ்டாக மைண்ட் ஃபோக்கஸாக ஒரு தியான மனநிலையோட அப்படி முழு கவனமாலாம் பார்க்க மாட்டாங்க. அப்போது எரர் நடக்க வாய்ப்புண்டு. அடுத்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் இப்போ தப்பாக பார்த்து கொடுத்தாலும் அதை நம்பி நீங்கள் சொத்து வாங்கினீங்கன்னா அது உங்கள் தப்பு தான் அப்படின்னு அவங்க ரெடியாக முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால் ஈஸி பார்க்குறோன்னே நீங்கள் குறை சொல்ல முடியாது. அப்போ ஈஸியை பார்க்குறீங்க, பார்த்துட்டா வராங்க. அப்போது என்ன பண்ணோன்னா, ஒன்று அந்த ஈஸி பார்க்குற ஊழியரை கூப்பிட்டு அண்ணன் நிதானமாக பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டு சொல்லணும். இல்லை ரொம்ப நொந்து போயிருக்கு பேப்பரு, பழைய பேப்பரு நசிஞ்சு போயிருக்கு, பார்க்க முடியல அப்படின்னாங்கன்னா எனக்கு கொஞ்சம் காட்டுங்கண்ணே நானும் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னா கண்டிப்பாக காட்டுவாங்க. உங்களை நீங்களும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மன திருப்தி வந்ததுக்கப்புறம் முடிவெடுங்க. அதில் ஏதாவது பிழைகள், அதில் ஏதாவது பேப்பரு சரியில்லை, என்ட்ரி சரியில்லை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க அப்படின்ற நான். இது ஒரு வகை. இல்லை நீங்கள் நான் உங்களுக்கு காட்ட மாட்டேன், நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஈஸியை ஐம்பது வருஷம் மொத்தமாக போடாதீங்க, பத்து பத்து வருஷமாக போடுங்க தனித்தனியாக. பத்து பத்து வருஷமாக போடணும். அது என்ன சார் பத்து பத்து வருஷமாக போடுறீங்க அப்படின்னா, பத்து பத்து வருஷமாக போட்டால் ஒவ்வொரு ஈஸிக்கும் அவர் வந்தான் எந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு, அதை அந்த பத்து வருஷம் ஒரு ஈஸி ஒரு ஃபார்ம், அவர் ஆல்ரெடி பத்து ஃபார்ம் வந்திருக்கும் அவருக்கு, அதனால் ஈஸியாக அதெல்லாம் பிடிக்கணும்னு தான் நினைப்பார். அப்போ அந்த பத்து வருஷம் ஒழுங்காக தேடுவார். அடுத்து முடிஞ்சிச்சு, அடுத்த ஈஸி போடுவார். ரெண்டாவது ஒரே சொத்துக்காரன் அஞ்சு பத்து பத்தா அஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் ஈஸி போட்டிருக்கான், நாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கணுன்ற ஒரு மறைமுக அழுத்தமும் அதில் வந்துடும். அதனால் வந்து ஈஸியாக ஆண்டுகளை பிரித்து போடுங்க. இல்லை சார் பிரித்து போட்டால் கொஞ்சம் ஃபீஸு ஜாஸ்தி ஆகுமே அப்படின்னா சொத்து உங்களுது, சொத்து பல லட்சம் கொடுத்து வாங்க போகிறீங்க, ரைட்டா? சில ஆயிரங்களுக்கு பால் மாறாதீங்க, சரியா சொல்லுது? நிறைய பேர் எங்கே பணத்தை விடணுமோ அங்கே விடணும், எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிக்கணும். அப்போது இதில் ஒரு வில்லங்க தெரியாமல் வந்திருந்தாலும் அதை நாளைக்கு சரி பண்ணுறதுக்கு நீங்கள் பால் மாறிக்கிட்டு பல ஆயிரம் பல லட்சம் கூட செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து இதே ஒரு முப்பது வருஷம் தான் இருக்குது சார் மேனுவல் ஈசி நான் பார்க்கணும். அஞ்சு அஞ்சு வருஷமாக போடுங்க, பார்க்காதீங்க, பொறுமையாக பொறுமையாக. எப்போவுமே மேனுவல் ஈசி பார்க்கும்போது மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஈசிகளாக பிரித்து போட்டிங்கன்னா உங்களுடைய சொத்து மிக சிறப்பாக பிரச்சனை இல்லாமல் துல்லியமாக அவர் மேனுவல் ஈசி பார்த்து தருவார். இப்போது மேனுவல் ஈசியில் உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக இருக்குது. சில ஊர் இப்போ நீங்கள் பல்லாவரத்துக்கு போங்களேன், வெளியவே எழுதியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து வரைக்கும் மேனுவல் ஈசி சிதிலமடைந்து விட்டது, அதை பார்க்க முடியாது அப்படிலாம் அவங்க எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அந்த மாதிரி ஆஃபீஸ் சொத்தெல்லாம் வாங்கும்போது சரியா நீங்கள் அந்த பீரியடில் அந்த அறுபத்தஞ்சி பீரியடில் ஈஸி பார்க்கல, அதில் ஏதாவது பத்திரம் நடந்திருந்தால் பிரச்சனை இருக்குது. அதனால் ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் வச்சு அறிவிப்பு கொடுங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி சொத்து நான் வாங்க போகிறேன், இந்த மாதிரி பீரியடில் என்னால் ஈஸி எனக்கு கிளியராக கிடைக்கல, அந்த பீரியடில் ஏதாவது சிக்கல் கிக்கல் இருந்தால் எதிர்காலத்தில் இருந்தால் நான் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாள் டைம் தரேன், அந்த வாங்குறதுக்குள்ளே நீங்கள் வந்து எனக்கு கொடுங்க, இப்போ நான் வாங்கிட்டேன்னா அதன் பிறகு நீங்கள் வந்து எந்த உரிமை குரல் கொண்டாடினாலும் சட்டப்படி செல்லாது அப்படின்ட்டு ஒரு பொது அறிவிப்பு கொடுத்துட்டு ஒரு தினசரிகளில் அதை வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சொத்தை வாங்குங்க. ஈசி இல்லாத ஊரில் ஈசியில் அந்த என்ட்ரியே வராது, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அது இல்லவே இல்லை, அது ஒன்று உங்களால் அந்த ஏரியாவை பார்க்கவே முடியல, ஒரு ஏரியா உங்களால் பார்க்கவே முடியல அப்படின்ட்டானா நீங்கள் அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஆக நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டு விஷயந்தான். ஈஸியை பழைய காலத்து ஈஸியில் நல்லா தெரிஞ்சால் மொத்தமாக ஈஸியை போடாதீங்க, பிரித்து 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 தனித்தனியாக அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போடுங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்களே போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா, ரொம்ப நஞ்சு போச்சு பார்க்க முடியல மேனுவல் ஈஸியை, அது பேப்பர் நொறுங்கிடுச்சு அப்படின்னாங்கன்னா நீங்களே போய் பார்த்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. அதுக்கப்புறம் இறுதியாக ஒரு சின்னதாக ஒரு பொது அறிவிப்பு, இந்த மாதிரி ஏற்கனவே உங்கள் சொத்துல ஏதாவது சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சிக்கலையும் சேர்த்து அறிவிச்சிருங்க. இப்படி ஈஸிலையும் வரலையா அப்படின்னா அந்த சிக்கலையும் அறிவிச்சிருங்க. அறிவிச்சிட்டு நீங்கள் பண்ணணும். இப்போ ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஈஸி பார்க்க முடியல அப்படின்னா சார்பதிவாளர்கிட்ட நேரடியாக போய் கேளுங்க, ஐயா அந்த நஞ்சு போனதை இப்போ இவர் ஈஸி பார்க்குற ஊழியர் காட்டலைன்னா சார்பதிவாளர்கிட்ட பேசுங்க, நான் பார்த்துட்டு முடிவு எடுக்கணும் ஐயா கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னாங்கன்னா அடுத்து அவரும் ஏதாவது உங்களுக்கு ஒரு போதிய ஒத்துழைப்பு கொடுப்பார். நமக்கு ஒரு விஷயம் ஆகணும்னா அதை அதில் போய் அங்கே போய் நின்று அந்த வேலையை வாங்கிக்கிறதுக்கு பார்த்துக்கங்க. ஆக இதுதான் மேனுவல் ஈஸியில் கவனம் செலுத்த வேண்டிய ஏரியா. ஆக இன்றைக்கி நம்ம இந்த செய்தி இப்போ பார்த்தோம். அடுத்து ஒரு சின்னதாக வந்து செல்ஃப் மார்க்கெட்டிங்கு, நிலம் உங்கள் எதிர்காலம். இது நான் எழுதின புத்தகம். இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா சொத்து வச்சுருக்கிறவங்க, சொத்து வாங்குறவங்க, சொத்து சிக்கலில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் மிக மிக பயனுள்ள புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் இந்த nine eight four one double six five eight three six அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இது கிண்டில் எடிஷனில் கிடைக்குது, கிண்டில் எடிஷனில் கிடைக்குது. கிண்டில் எடிஷனில் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இங்கேருந்து தபால் செலவு ரொம்ப செலவாகிறதுனால கிண்டிலில் வாங்க சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் இந்தியாவுக்குள்ளே இருந்துட்டு கிண்டிலில் வாங்கிட்டு எனக்கு புக்கு அனுப்பலை சார், அமேசானில் வாங்கிட்டேன்லாம் சொல்கிறாங்க. கிண்டில் எடிஷன்றது இ புக்கு, அது வேறு, பேப்பர் பேக் புக்கு வேறுன்றதை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் புத்தகம் மூலமாக எனக்கு ஆதரவு கொடுப்பது வந்து நான் அது என்னை ஊக்கப்படுத்துவதற்கு சமம். நான் இன்னும் தொடர்ந்து புத்தகம் எழுதி கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் வாங்குகின்ற ஒவ்வொரு புத்தகமும் என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்து எனக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். இது இல்லாமல் law fortune realty and council அப்படின்ட்டு சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் பாண்டிச்சேரியை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் சொத்து சம்பந்தமான எல்லா சிக்கல்கள், பிரச்சனைகள், ஆலோசனைகள், வழிகாட்டுதலுக்கு நானே வந்து களப்பணியாற்றி உங்களுக்கு செய்து தரேன். ஒரு நல்ல ஒரு நியாயமான சேவை கட்டணத்தில் அதிலையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது இல்லாமல் பிராப்தம் ரியல்டர்ஸ் ப்ரைவேட் லிமிடெடுன்ட்டு சென்னையில் ஸ்பென்சர் பிளாசாலையும் கோயம்புத்தூரில் கணபதிலையும் அலுவலகம் வைத்து தவணை முறையில் ஸ்கீமில் பிளாட்டுகளை போட்டு விற்பனை செய்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது இல்லாமல் நிலம் உங்கள் எதிர்காலம் multi state housing cooperative society அப்படின்னு ஒரு கூட்டுறவு சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கான வேலையில் இருக்கேன். கூட்டுறவு சங்கம் மூலமாக தமிழ்நாடு முழுக்க ஒரு ரெண்டாயிரரூவா போகிற சதுரடி ரெண்டாயிரரூவா போகிற இடத்துல ஆயிரம் ரூபாய் சதுரடி இல்லை வேலை கிடைக்கிற மாதிரி நான் வந்து வீட்டு மனைகளை உருவாக்கி அடித்தட்டு நடுத்தர மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆக இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறதுனால இதனை எல்லாம் உங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவு ஒத்துழைப்பும் கொடுங்கள். என்னுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க அனைத்து மக்களின் நிலம் நிலம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களில் இருந்து அவங்க வெளியே வரவும், நிலத்தினால் அவர்கள் படையடை பயனடையவும், என்னால் முயன்ற சிறு உதவியாவது அவர்களுக்கு செய்திருக்கிறேன் என்ற மன திருப்தியை தான் என்னோட மிஷினை ஏற்படுத்திட்டு இருக்கின்றேன். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.